السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم فقد اهتدوا. وقال نبينا صلى الله عليه وسلم: خير يوم طلعت الشمس يوم الجمعة. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் நமது நாயகம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கை நெறிமுறைகளை தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், மார்க்க அறிஞர்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய வற்றாத பெருங்கருணை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நிம்மதியின் கதவுகளை திறந்து வைப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கடினமாக அஞ்சுவதை எங்களுக்கு எளிதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை மதிக்கவும் எங்களை மதித்து வாழக்கூடிய குழந்தைகளை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், வலிமையான இதயத்தையும் உறுதியான ஈமானையும் இந்த ஜும்மாவுடைய தினத்திலே தந்தருள்வாயாக. சங்கை மிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரியன் உதித்த நாட்களிலேயே ஆக சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஜும்மாவுடைய நாளுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் பற்றி ஏராளமான ஹதீஸ் கிரந்தங்களிலே செய்திகள் வந்திருக்கின்றன. யார் ஒருவர் இந்த ஜும்மாவுடைய தினத்திலே தொழுகைக்காக வேண்டி நறுமணம் பூசி வெள்ளாடை அணிந்து கொண்டு சுன்னத்தான அனைத்து காரியங்களையும் செய்துவிட்டு பள்ளிவாசலை நோக்கி ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி யார் ஒருவர் முதன் முதலிலே வருகின்றாரோ அவர் ஒரு ஒட்டகத்தை அறுத்து சதக்கா செய்த தர்மத்தை, அந்த நன்மையை பெறுகின்றார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறியிருக்கின்றார்கள்.
ஒவ்வொரு உம்மத்துமார்களுக்கும் வாரத்திலே ஒரு நாள் பெருநாளாக இருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் உம்மத்துக்கு சனிக்கிழமை பெருநாளாகும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய உம்மத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை பெருநாளாகும். இந்த உம்மத்திற்கு வெள்ளிக்கிழமையாகும். இறுதியாக அனுப்பப்பட்ட இந்த சமுதாயம் மறுமையிலே முந்தி நிற்பார்கள். ஆயினும் சமுதாயங்கள் அனைத்திற்கும் நாமே முன்பே வேதம் வழங்கப்பட்டு விட்ட காரணத்தால் நாம் அவர்களுக்கு பிறகு வேதம் வழங்கப்பட்டோம். இருந்தாலும் எந்த ஜும்மாவுடைய நாளை பெருநாளாக அல்லாஹு தாலா நமக்கு வழங்கினானோ அதன் மூலம் அல்லாஹ் நமக்கு ஹிதாயத் என்னும் பொக்கிஷத்தை வழங்கியிருக்கின்றான். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமது உயிரின் உயிரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே வாழ்ந்த சஹாபா பெருமக்கள் தங்களுடைய ஹிதாயத் என்னும் அந்த பொக்கிஷத்தை எப்படி அடைந்தார்கள் என்றால், தங்களுடைய ஈமானின் அளவை தினம் தினம் கூட்டிக் கொண்டே இருந்தார்கள். தங்களுடைய ஈமானின் அளவை கூட்டிக் கொள்வதற்கு அவர்கள் செய்த காரியங்கள் என்னவென்றால், அல்லாஹுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை தக்குவாவோடும் இறை அச்சத்தோடும் மன தூய்மையோடும் இஹ்லாஸ் என்னும் பரிசுத்தமான எண்ணத்தோடும் அவர்கள் இபாதத்தை செய்து முடித்தார்கள். ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்றால், ஒரு வணக்க வழிபாடுகளில் நாம் ஈடுபட வேண்டும் என்றால், எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவர்களுக்காக வேண்டியோ, நம்மை இவர் தொழுகையாளி என்று சொல்வதற்காக வேண்டியோ, தான தர்மங்கள் செய்யும் போது இவர் பணக்காரர் என்று சொல்வதற்காக வேண்டியோ, பட்டம் பதவிகள் இருக்கும் போது இவர்தான் இந்த ஊரிலே சிறந்தவர் என்று சொல்வதற்காக வேண்டியோ, நம்முடைய எந்த ஒரு செயல்பாடுகளையும் பெருமையோடு செயல்படுத்தக்கூடாது என்பதை சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை நமக்கு எடுத்துக்காட்டாகவும் வெளிச்சம் போட்டு நமக்கு காட்டுகின்றன. அல்லாஹு தாலா ஹதீஸே குதுசியிலே கூறுகின்றான், அல் ஃபக்ரு ரிதாஇ, பெருமை, அல் கிப்ரு ரிதாஇ, பெருமை என்பது என்னுடைய ஆடை, நான் அணிந்து கொள்ளக்கூடிய ஆடை. நான் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பெருமைப்படுகின்றேனோ அவைகள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு என்னால் செய்து காண்பிக்க முடியும். ஆனால் மனிதன் பெருமை அடித்தால், நான் இதையெல்லாம் செய்து காட்டுவேன், இதையெல்லாம் முடித்து காட்டுவேன், இவைகளெல்லாம் என்னால் கொடுக்க முடியும் என்று எவைகளையெல்லாம் மனிதன் பெருமையோடு பேசுகின்றானோ அவைகளை சில காலங்கள், சில மாதங்கள், சில வருடங்கள் அவனால் செய்ய முடியும். ஆனால் நிரந்தரமாக அவனால் செய்ய முடியுமா என்றால் வரலாற்றில் ஒரு நபரை கூட பதிவிட்டு காண முடியவில்லை.
ஃபிரௌன் என்ற மாபாதகன் அன ரப்புக்குமல் அஅலா என்ற வார்த்தையை பிரயோஜனம் செய்த உலக வரலாற்றிலேயே முதல் முதலான ஒரு கொடியவன் இருக்கின்றான் என்றால் அவன்தான் ஃபிரௌன். அன ரப்புக்குமல் அஅலா, இறைவனுக்கெல்லாம் இறைவன் நான் தான் என்று கூறியவனை அல்லாஹ் சாதாரணமாக தண்ணீரிலே மூழ்கடித்து அவனுடைய வரலாற்றை தண்ணீரிலேயே அல்லாஹ் முடித்து விட்டான். சில நேரங்களிலே பனு இஸ்ரவேலருடைய கூட்டத்தார்களை பார்த்து ஃபிரௌன் கோபத்தோடு பேசுவான். மூசாவையும் மூசா யாரை அல்லாஹ் என்று சொல்கின்றாரோ அவரையும் நீங்கள் நம்பிவிட்டீர்களா? அவர் கொண்டு வந்த மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டீர்களா? மூசாவுடைய ரப்பை நீங்கள் ஈமான் கொண்டு விட்டீர்களா என்று வேகமாக தன் கூட்டத்தார்களுக்கு மத்தியிலே பேசிவிட்டு ஒரு வார்த்தை ஒன்று சொல்வான். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையிலே அல்லது உங்களுடைய ஈமானிலே உறுதியாக ஆகிவிட்டது என்று தெரிய வந்துவிட்டால், மூசாவையும் மூசாவுடைய ரப்பையும் நாங்கள் அல்லாஹுவாக ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்ற செய்தி எனக்கு ஊர்ஜிதமாக தெரிந்துவிட்டால், என்னுடைய அரசாங்கத்தின் மூலமாக, என்னுடைய ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக உங்களின் மாறு கை மாறு காலை வெட்டுவேன் என்று திருக்குர்ஆனிலே அவன் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அப்பேற்பட்ட ஒரு பெருமை அடித்துக் கொண்ட ஒரு கொடியவனை அல்லாஹு தாலா சாதாரணமான முறையிலே இத்தனை பலம் வாய்ந்த, இத்தனை வார்த்தைகளை கொண்டு பெருமை அளிக்கக்கூடிய இந்த மனிதனை எப்படியாவது ஒரு 100 நபர்களையாவது இவனுக்கு எதிராக திருப்பி இவனை எப்படியாவது இவனுடைய வாழ்க்கை வரலாற்றை முடிக்க வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹு தாலாவுக்கு தேவைப்படாது. சாதாரணமான முறையிலே ஓடுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தார்களோடு ஃபிரௌனுடைய வேதனைகளும் சோதனைகளும் தாங்க முடியாமல் விரட்டி அடிக்கப்பட்டு மதாயின் என்ற அந்த இடத்திலிருந்து விரட்டி அடிக்கப்படுகின்றார்கள். ஓடுகின்றார்கள், ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள், பயந்து கொண்டே ஓடுகின்றார்கள். கடைசியிலே அவர் நின்ற இடம் கடல். அந்த கடலிலே நின்று கொண்டு, கடல் பகுதியிலே நின்று கொண்டு இறைவா என்று கையேந்தி பேசுவதற்கு முன்பாக அவரையே நம்பிய சில நபர்கள், மூசாவே உன்னை நம்பி நாங்கள் மோசம் போய்விட்டோமே என்று சொல்லக்கூடிய நேரத்திலே உறுதியின் உச்சியிலே நின்ற மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், என் ரப்பு எப்படியும் என்னை காப்பாற்றுவான் என்ற அந்த உயர்வான ஈமானோடு, உறுதிமிக்க ஈமானோடு, இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன், இறைவன் என்னோடு இருக்கின்றான், என் ரப்பு என்னோடு இருக்கின்றான், எனக்கு நேரான வழியை நிச்சயமாக காட்டுவான் என்ற உறுதியான வார்த்தையை தன்னுடைய வாயிலிருந்து சொன்னார்கள். அல்லாஹ் எந்த இடத்திலே வழி கிடைக்கவில்லையோ அந்த இடத்திலே வழியை உண்டாக்கினான். ஹிதாயத் என்ற அந்த நேரான வழியை மூசாவுக்கும் மூசாவை நம்பிய கூட்டத்தாருக்கும் அல்லாஹ் வழியை பிறக்க வைத்தான்.
அற்புதம் என்று கொடுக்கப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்களிலே ஒன்றான அசா, தன் கோலை கொண்டு தன் குச்சியை கொண்டு பூமியிலே அந்த கடலிலே அடியுங்கள் என்று சொன்னான். வழி பிறந்தது, ஓடுகின்றார்கள். ஓடிக்கொண்டே இருக்கும் போது இது பாதையா அல்லது வேறு எதுவுமா என்று யோசித்துக் கொண்டு இருக்கும் போதே பாதி வழியை கடந்து விட்டார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். ஆம், இதோ ஓடுகின்றாரே மூசாவும் அவருடைய கூட்டத்தார்களும், இது நன்றான பாதைத்தான், ஓடுவதற்கு தகுதியான பாதைத்தான் என்று சொல்லி ஃபிரௌனும் அவனை நம்பிய கூட்டத்தார்களும் அங்கே இறங்குகின்றார்கள். எந்த இடத்திலே நின்று மூசா, எந்த இடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நிற்பதை பார்த்தானோ அந்த இடத்துக்கு அவன் வருகின்றான். ஆனால் மூசா அவர்கள் கரையேறிவிட்டார்கள். அல்லாஹ் அந்த தண்ணீரிலே மூழ்கடித்து சாகடித்து விட்டான். பேர்பட்ட பெருமை அளித்த ஃபிரௌனை அல்லாஹ் எப்படி வாழ்க்கையை முடித்தான் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகின்றது. எனவே சஹாபா பெருமக்கள் செய்யக்கூடிய அணு அளவு காரியத்தை கூட பெருமையோடும் ஆணவத்தோடும் எந்த ஒரு மன பெருமை அளிக்காமல் அவர் மன தூய்மையோடு செய்தார்கள். அல்லாஹுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை உள்ளச்சத்தோடு மன தூய்மையோடு இஹ்லாசோடு செய்தார்கள் சஹாபா பெருமக்கள். அல்லாஹுக்கு பயந்து அவனுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்ற ஒரு முஸ்லீமின் அடையாளத்தோடு சஹாபா பெருமக்கள் வாழ்ந்தார்கள். தங்களின் ஈமானை அதன் அளவை அதிகரித்துக் கொண்டதால் அவர்களுக்கு விலை மதிக்க முடியாத பொக்கிஷமான ஹிதாயத்தை அல்லாஹு தாலா சஹாபா பெருமக்களுக்கு கொடுத்தார். அந்த ஹிதாயத்தை குறித்து அல்லாஹ் இப்படி சொல்லுகின்றான், பையன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் ஃபக்கத் இஹ்ததௌ. சஹாபாக்களாகிய நீங்கள் ஈமான் கொண்டதை போன்று உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள், சஹாபாக்கள் ஈமான் கொண்டதை போன்று உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள், சஹாபாக்களுடைய வாழ்க்கையை போன்று நாம் வாழ வேண்டும். ரசூலுல்லாஹ் எப்படி வாழ்ந்தார்களோ அதை போன்று வாழ வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே சஹாபாக்கள் எதை பின்பற்றி வாழ்ந்தார்களோ அவர்களை போன்று நாமும் வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே, வார்த்தையின் மூலமாக நாவின் மூலமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே, அது குறித்து அல்லாஹ் கூறுகின்றான், பையன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும். சஹாபா பெருமக்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் ஈமான் கொண்டதை போன்று உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் ஈமான் கொண்டால் ஃபக்கத் இஹ்ததௌ, அவர்கள் நேர்வழியை பெற்று விடுவார்கள். காரணம் ஏன் எப்படி நேர்வழி பெற்றவர்கள் என்றால், சஹாபா பெருமக்கள் தங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் அல்லாஹுக்காக என்று ஆக்கினார்கள். மேலும் சஹாபாக்கள் தங்கள் ஈமானின் அளவை அதிகப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். நாமும் அவர்களை போன்று நமது ஈமானின் அளவை அதிகப்படுத்தினால் ஹிதாயத் என்னும் பொக்கிஷம் கிடைப்பது இலகுவாக ஆகிவிடும். எனவே ஈமானின் பிரகாசத்தோடு நாம் செய்யும் அமல்கள் அதன் கூலி இறைவனிடம் பாதுகாக்கப்படுகிறது.
அன்ஃபுசிக்கும் மின் கைரின், கைரான நலவான காரியங்களிலிருந்து உங்களுடைய நஃப்ஸுக்காக வேண்டி, உங்களுக்காக வேண்டி நீங்கள் எதை முற்படுத்துகின்றீர்களோ அது நிச்சயமாக பாதுகாக்கப்படும். ஒரு செல்வந்தர் ஈமானோடு ஒரு ஏழை குடும்பத்துக்கு போதுமான உதவிகளை செய்து கொடுத்தால் அதற்கான கூலி பாதுகாக்கப்படும். வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ், அதை அல்லாஹ்விடம் நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். எல்லா காலத்திலும் தனது பெற்றோர்களை சந்தோஷத்தோடு வைத்திருந்தால் அதற்கான கூலி பாதுகாக்கப்படும். ஈமானோடு செய்யப்பட்ட ஹஜ்ஜி அதன் கூலி பாதுகாக்கப்படும். உறுதியான ஈமானோடு வைக்கப்பட்ட நோன்பின் கூலி அது பாதுகாக்கப்படும். வருடத்துக்கு ஒரு முறை தனது சொத்தை கணக்கு பார்த்து ஈமானோடு உறுதியோடு ஜக்காத்தை கொடுத்து விட்டால் அதன் கூலி அல்லாஹ்விடம் பாதுகாக்கப்படும். கடமை என்று நினைத்து ஈமானோடு தினம் தினம் தொழக்கூடிய நன்மை அது பாதுகாக்கப்படும். இன்று நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் நாம் பார்க்கும்போது நிச்சயமாக கவலை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. எல்லா நேரங்களிலும் எவர் ஒருவர் இமாம் ஜமாஅத்தோடு தொழக்கூடிய தொழுகை எவ்வளவு பெரிய சிறப்புக்குரிய தெரியும். சலாத்துல் ஜமாஅத்தி அஃதலு மின் சலாத்தில் ஃபர்தி பி 27 தரஜா. ஒரு மனிதர் ஜமாஅத்தோடு சேர்ந்து தொழுவது தனியாக தொழுவதை விட 27 மடங்கு சிறப்புடையது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்லி காட்டுகின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வெள்ளிக்கிழமை என்று நாம் எந்த சிந்தனையோடு யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் எப்படி பள்ளிவாசலுக்கு வந்து ஜும்மாவுடைய தொழுகை தொழ வேண்டும் என்று கடமையோடு உணர்வோடு நாம் வருகின்றோமோ அதே சிந்தனை அன்று முழுவதும் கூட நம்மிடம் இருப்பது இது ஈமானின் அடையாளம் என்று சொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமை என்று முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம் பள்ளிவாசலுக்கு வந்து தொழ வேண்டும் என்று ஈமான் கடைசி ஓரத்திலேயாவது இருக்குது. ஆரம்பத்துல வந்த காலங்கள்லாம் போயிடுச்சு, மழை ஏறிடுச்சு. எப்ப பள்ளி எப்ப ஃபுல்லாகுது தெரியுங்களா? ரெண்டாவது ஹுத்பா முடிஞ்சு இறங்கின உடனே அப்பதான் ஓரளவுக்கு பள்ளிவாசல் ஃபுல்லாகும். ஆனா ஏற்கனவே உள்ள காலங்களை விட இப்போ நல்ல நாலஞ்சு தூண் நிறைய இருக்கு நம்ம பள்ளிவாசல்ல. எனக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை, தூணை பார்த்து பேசிக்கிட்டே இருப்போம். நான் பாட்டுதான் ஆளுங்க தானே பேசுறது, ஆளுங்க தானே பேசுறது. ஏன்னா தொடர்ச்சியா சொல்லிடுறோம், வெள்ளிக்கிழமை மிகவும் பின்தங்கி லேட்டா வரக்கூடிய பழக்கம் இப்போ வந்து முசீபத்து குடிச்சு ஆட்டிட்டு இருக்கு நம்ம ஊர்ல. பெரிய முசீபத்துங்க. வெள்ளிக்கிழமை தான் தொழுகணும்னு சட்டம் ஆக்கிக்கிட்டாங்க சில பேர். வெள்ளிக்கிழமை தொழுதா போதும். ஆனால் அந்த வெள்ளிக்கிழமை இப்படி எந்த பழக்கத்துக்கு வந்துருச்சுன்னா கடைசியா வரணும். நீ என்னத்தை சொன்னாலும் சரி கடைசியா வரணும். அதுதான் தன்னை வளர்த்து ஆளாக்கிய சிறிய தந்தை அபூ தாலிபை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கடைசி காலத்திலே, சக்கராத்துடைய காலத்திலே காதிலே போய் சொல்றாங்க, எப்படியாவது நீங்க கலிமா சொல்லிடுங்க, எப்படியாவது நீங்க கலிமா சொல்லிடுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி இஸ்லாத்தின் ஈமானின் அடையாளத்தோடு போய் சேர்ங்களேன் என்ற ஒரு ஆசையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தார்கள். தன் வளர்ப்பும் உயரத்தை கடப்பதற்கு முன்பாக குழந்தை பருவத்திலேயே தந்தையும் தாயும் இழந்த ஒரு மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஅம்மல் யதீம ஃபலா தன்ஹர், அந்த யதீமாக பிறந்த அந்த குழந்தையின் வார்த்தைக்காக வேண்டி அவர்களை மனதிலே வைத்து அல்லாஹ் கூறுகின்றான், யதீமானவர்கள் வந்தால் அவர்களை விரட்டி விடாதீர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கருத்தில் கொண்டு அல்லாஹ் தஆலா ஃபஅம்மல் யதீம ஃபலா தன்ஹர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பின் ஆரம்பம் தாயும் இல்லாமல் தந்தையும் இல்லாமல் வளர்ந்த காலத்திலே அவர் யாரின் மூலமாக வளர்ந்தார்களோ அவர் அந்த அப்துல் முத்தலிப் என்ற அந்த சிறிய தந்தையை அழைத்துக் கொண்டு கடைசி நேரத்திலே சக்ராத்துடைய காலத்திலே நீங்கள் எப்படியாவது ஈமானின் மூலமாக இஸ்லாத்தின் அந்த வெளிச்சத்தோடு நீங்கள் கலிமா சொல்லிவிட்டு வெளியாகி விடுங்கள், இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விடுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஆசையோடு சொல்லுகின்றார்கள். ஆனால் சொல்லவில்லை. என்னுடைய சகாக்கள், என் குடும்ப கௌரவம், அபூ ஜஹில், உத்துபா, ஷைபா போன்ற பெரும் பெரும் தலைவர்கள் இருக்கின்றார்களே, அவர்களெல்லாம் என்னை கேவலமாக பேசிவிடுவார்கள் என்ற அந்த எண்ணத்தோடு குஃபருடைய அந்த அடையாளத்தோடு போய் சேர்ந்து விட்டார். இந்த நேரத்தில் அல்லாஹ் வர்றான். அந்த என்ன செய்யறான்? யா முஹம்மத், நீங்க என்ன செஞ்சீங்க, என்ன காரியத்தை நீங்க செஞ்சீங்க, உங்களால செய்ய முடியுமா? பெருமைக்குரியவன் நான். அல் கிப்ரு ரிதாஇ, பெருமை என்பது என்னுடைய ஆடை, அதை நான் தான் அணிந்து கொள்வேன். நீங்க என்ன வேலை செஞ்சீங்க? அவருக்கு ஹிதாயத்து வேண்டும் என்ற நாட்டத்தோடு 100க்கு 100 என்னுடைய சிறிய தந்தை இஸ்லாத்தின் அடிப்படையிலே கடைசி காலத்திலாவது இறந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்க சொன்னீங்க. உங்களுடைய முயற்சி பலன் தரவில்லை. காரணம் என்ன தெரியுமா? இன்னக்க லா தஹதி மன் அஹ்பப்த, நபியை நீங்கள் யாரை பிரியப்படுகின்றீர்களோ அவர்களுக்கு நேர்வழி கொடுக்க முடியாது. வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா, நான் யாரை நாடுகின்றேனோ, நான் யாரை நாடுகின்றேனோ, நாடக்கூடிய நபர் ஒரு தோட்டியாக இருக்கலாம், தெருவை கூட்டக்கூடிய ஒரு கடைசி கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பரதேசியாக இருக்கலாம், அல்லது உயர்ந்த குலத்திலே உலகத்துக்கே தலை சிறந்த மா மனிதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த குழந்தையை வளர்த்த அபூ தாலிபாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் நான் யாரை நாடுகின்றேனோ அவருக்குத்தான் ஹிதாயத் என்ற பொக்கிஷம் கிடைக்கும் என்று சொன்ன ரப்புல் ஆலமீன் நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த ஹிதாயத்தை நமக்கு வேண்டும். நாம் ஆசைப்பட வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பெண்களும், இறைவா எனக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக, எனக்கு உணவை கொடுப்பாயாக, எனக்கு ரிசுகை கொடுப்பாயாக, என் விவசாயத்திலே பரக்கத்தை தருவாயாக, என் வாழ்வாதாரத்திலே பரக்கத்தை தருவாயாக, என் வியாபாரத்திலே அதிகத்தை தருவாயாக, வியாபாரத்திலே பரக்கத்தை செய்து என்னுடைய குடும்பங்கள் செழிப்போடு வாழ வேண்டும் என்றெல்லாம் எண்ணக்கூடிய நாம், அவைகளெல்லாம் கேட்கக்கூடிய நாம் கேட்கும் போது என்ன செய்வோம்? யா அல்லாஹ் எனக்கு ஹிதாயத்தையும் கொடுப்பாயாக என்று கேட்கும் போது அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மீது இறக்கி அருளப்பட்ட அந்த வேதத்தின் மூலம், திருக்குர்ஆனின் மூலம் சஹாபா பெருமக்களை அழைத்து முன்னிறுத்தி அவர்களின் மூலமாக நீங்கள் நேர்வழி பெறலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸஹாபி கன்னுஜூ, என்னுடைய சஹாபாக்கள் என்னுடைய சமகாலத்திலே இரண்டு கண்களையும் கொண்டு என்னை பார்த்த, நேரடியாக பார்த்த என் சஹாபாக்கள், என்னுடைய தோழர்கள் வானத்திலே மின்னுகின்ற நட்சத்திரத்தை போன்றவர்கள்.
இஹ்ததைத்தும், நீங்கள் அவர்களிலே எவர் ஒருவரையும் பின்பற்றினாலும், யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நீங்கள் ஹிதாயத்தை அடைவீர்கள் என்று சொன்னார்கள். அதைத்தான் அல்லாஹ் தஆலா ஃபைன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பி, நீங்கள் ஈமான் கொண்டு உயர்வான அந்தஸ்தையும் மிக சிறப்பான இடத்தையும் அடைந்தீர்களே, அந்த இடத்தை பின்னால் வரக்கூடியவர்கள் நீங்கள் செய்ததை போன்று, நீங்கள் ஈமான் கொண்டதை போன்று, நீங்கள் தொழுகை இபாதத்தை உள்ளச்சத்தோடு செய்ததை போன்று, நீங்கள் அடுத்தவர்கள் காண்பிக்கும் அடுத்தவர்களுக்காக வேண்டி, அடுத்தவர்கள் நம்மை தூற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யாமல் இறைவனுக்காக வேண்டி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று எல்லா காரியங்களையும் செய்தீர்களே, அது போன்று உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் உங்களுடைய ஈமானை போன்று அவர்களுக்கு இருந்தால் பக்கத்து இஹ்ததோ, அவர்கள் நேர்வழி அடைந்து விடுவார்கள். சாதாரணமாக சிம்பிளா சொல்ற அல்லாஹ் தஆலா, நீங்கள் சஹாபா பெருமக்கள் ஹிதாயத்தின் மூலம் அடைந்த உயர்வையும் உயர்வான அந்தஸ்தையும் நீங்கள் ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அல்லாஹ்வை இவர்கள் பொருந்திக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சுப செய்தி சொல்கின்றானே, திருக்குர்ஆனிலே பதிவு செய்கின்றானே, 1447 ஆண்டுகளுக்கு முன்னாலே பதிவு செய்துவிட்ட அந்த வார்த்தையின் மூலம் சஹாபா பெருமக்களை அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், காரணம் அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள் என்ற சொற்றொடரை அல்லாஹ் வாசகத்தின் மூலமாக ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு என்று கூறுகின்றானே, அது போன்று நீங்கள் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாட வேண்டும் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமகாலத்திலே வாழ்ந்த சஹாபாக்களின் வாழ்க்கை நெறிமுறைகள் உள்ளச்சத்தோடு, யாரையும் ஏமாற்றாமல், யாருக்கும் பெருமை காட்டாமல், யாருக்கும் அகம்பாவத்தோடு நடந்து கொள்ளாமல், பணிவான முறையிலே, தாழ்வான முறையிலே, சிறப்பான முறையிலே தன்னுடைய வணக்கங்களை, தன்னுடைய வாழ்க்கையை யாரெல்லாம் நினைத்துக் கொண்டார். வாழ்க்கை என்றால் எல்லாமுமே அடங்கும். சாதாரண சின்ன சின்ன செய்திகள் கூட அதிலே அடங்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன் மனைவி, நீ கட்டியிருக்கக்கூடிய மனைவி, பெரியவர்களால் முக்கியஸ்தர்களால் சாட்சிகள் வைத்து வக்கீல்களை வைத்து கையெழுத்திடப்பட்டு மஜ்லிஸை ஒன்றாக கூட்டி உனக்கு ஹலாலாக்கப்பட்ட அந்த மனைவி இருக்கின்றாளே, அவள் காலம் முற்றுடன் அந்நிசாஉ ஹர்சுல் லக்கும், பெண்கள் உங்களுடைய வெள்ளாமை ஸ்தலங்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றானே, நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் உங்களுடைய மனைவிமார்களை நடத்தலாம். அழகான பண்புகள் எத்தனை இருக்கின்றதோ அத்தனை அழகான பண்புகளை கொண்டு உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் நடத்தலாம். அந்த நடத்தக்கூடிய அந்த மனைவியிடத்திலே நீங்கள் சம்பாதித்து உங்களுடைய வீட்டுகளிலே தயார் செய்யக்கூடிய அந்த உணவை சாப்பிடக்கூடிய நேரத்திலே அந்த தட்டிலே எடுத்து ஒரு கவல உணவை எடுத்து என் மனைவிக்கு நான் புகட்டுகிறேன் ஆசையோடு, அன்போடு, பாசத்தோடு, காதலோடு என்ற உயர்வான எண்ணத்திலே நீங்கள் செய்யக்கூடிய சாதாரணமான ஒரு செயல் அது தர்மம் செய்த நன்மை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
சதகத்துன், இவைகளெல்லாம் தர்மத்தின் அடையாளங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 7 நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா பட்டொளி வீசி பயங்கரமாக படுபாதகமாக வியர்வைகள் சிந்தக்கூடிய அந்த மைதானத்திலே, மஹ்ஷர் மைதானத்திலே சிலர்களுக்கு துதுன ஷம்சு, சூரியன் நெருக்கி கொண்டு வரப்படும், பி மிக்தாரி மைல், ஒரு மைல் அளவுக்கு சூரியன் கீழே இறக்கி கொண்டு வரப்படும். அதன் மூலமாக சிலருக்கு வியர்வை முட்டுக்கால் வரை இருக்கும், சிலருக்கு இடுப்பு வரை வியர்வை வந்து மிதப்பார்கள், சிலருக்கு கழுத்து வரை வியர்வையிலே மிதப்பார்கள். அவர் அவர்கள் செய்த செயலுக்கு தக்கவாறு என்று சொல்லக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கியாமத் நாளையிலே, அந்த நாளையிலே யாருக்குமே எந்த ஒரு உபகாரமும் செய்ய முடியாத அந்த இக்கட்டான மஹ்ஷர் மைதானத்திலே தர்மம் செய்யக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு சான்ஸ், ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கிறான் அல்லாஹ் தஆலா. என்னன்னா, தர்மம் யாரெல்லாம் செய்கின்றார்களோ செய்யக்கூடிய தர்மம் எக்காரணத்தை கொண்டும் பெருமைக்காக இருக்கக்கூடாது. செய்யக்கூடிய தர்மம் எக்காரணத்தை கொண்டும் இவனை விட நான் அதிகமாக கொடுத்து விட்டேன் என்ற பெருமை இருக்கக்கூடாது. செய்யக்கூடிய தர்மம் மறைவாக இருக்க வேண்டும். செய்யக்கூடிய தர்மம் வலது கை செய்யும் போது அது இடது கையும் கூட அறியாது, அந்த நிலையிலே செய்ய வேண்டும். அப்பேற்பட்ட இஹ்லாசோடு மன தூய்மையோடு செய்யப்பட்ட அந்த தர்மத்தின் காரணமாக தர்மம் செய்த அந்த நபர்கள், தர்மம் சதகா என்ற ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்துக்கு பெயரே தர்மம். தர்மத்தின் மரம், அந்த மரத்துக்கு கீழே தரக்கூடிய அந்த நிழலில் தர்மம் செய்தவர்கள் இருப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். எனவே அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய கூட்டத்தாருக்கு சனிக்கிழமை பெருநாள் என்று ஆக்கினான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய கூட்டத்தார்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை பெருநாள் என்று ஆக்கினான். நம்முடைய உம்மத்தான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு வெள்ளிக்கிழமையாக பெருநாள் ஆக்கினான். அதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைரு யௌம தலஅத்து ஷம்ஸ், சூரியன் உதித்த நாட்களிலே ஆகச் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. நன்மை செய்ய புறப்பட்டு வர வேண்டும். இதற்கு மாற்றமாக நீங்கள் நடந்தால், வெள்ளிக்கிழமை நீங்கள் அலட்சியம் செய்தால், மற்ற இரண்டு கூட்டத்தார்களுக்கு சனிக்கிழமை கொடுத்தானே அல்லாஹ் பெருநாள் என்று, அந்த நாளிலே மீன் பிடிக்க கூடாது என்ற சட்டத்தை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய கூட்டத்தாருக்கு கொடுக்கும் போது மீறினார்கள். அல்லாஹ்வுடைய தண்டனை எப்படி ஆனது தெரியுமா? கூனு கிரதத்தன் ஹாசிஈன், சபிக்கப்பட்ட குரங்குகளாக மாறிவிடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா உருமாற்றம் செய்தார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தாருக்கு இதுவரை உருமாற்றம் நிகழ்த்தப்பட்ட தண்டனை வழங்கப்படவில்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹ் எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும். வெள்ளிக்கிழமை சீக்கிரம் வாங்க, அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத்து செய்வான். அலட்சியப்படுத்தாதீங்க. அலட்சியப்படுத்தினா அல்லாஹ் அலட்சியப்படுத்தப்படுவார். மறுமை நாளையிலே நான் கண்ணு பார்வை கூர்மையாக இருந்தேனே, என்னை ஏன் ரப்பே குருடனாக எழுப்பினாய்? நன்றாக கேட்கக்கூடிய திறன் எனக்கு இருந்ததே, என்னை செவிடாக ஏன் எழுப்பினாய் என்று மனிதர்கள் புலம்புவார்கள். என்னுடைய ஆயத்துகள் இப்படித்தான் வந்தது, என்னுடைய அத்தாட்சிகள் இப்படித்தான் வந்தது. நீ குருடனாக இருந்தாய், நீ செவிடனாக இருந்தாய், அதனால் இப்போது நீ இங்கே மறுமை நாளிலே வந்து என்னுடைய நீதிமன்றத்திலே நிற்கும் போது, என்னுடைய தர்பாரிலே நிற்கும் போது நீ குருடனாக இரு, செவிடனாக இரு, உலகத்திலே எப்படி நீ வாழ்ந்தாயோ அது போன்றே இங்கே இருந்து கொள் என்று சொல்லி சொல்லப்படும் என்பதாக அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். அல்லாஹ் லேட்டா வரக்கூடிய மக்களை விட்டும், ஜும்மாவுடைய பள்ளிவாசலுக்கு ஜும்மாவுடைய தொழுகைக்கு லேட்டாக வரக்கூடிய மக்களை விட்டும் அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவானாக. நேரத்தோடு வரக்கூடிய மக்களாக நாம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. பள்ளிவாசல் முஸ்லிம்களை கொண்டு தான் அலங்கரிக்கப்பட வேண்டும். பள்ளிவாசலை அலங்கரிக்கிறதுக்கு தொழுகையை கொண்டு, ஃபரலை கொண்டு, சுன்னத்தான நபிலான வணக்கங்களை கொண்டு, சஜிதா செய்து துஆ செய்வதற்குரிய வணக்கங்களை கொண்டு பள்ளிவாசலை அலங்காரம் செய்வதற்கு யார் தகுதியானவர்கள்? முஸ்லிம்கள் தான். காபிர்கள் வரமாட்டாங்க, முஸ்லீம் அல்லாதவர்கள் வரமாட்டாங்க. எனவே நன்றாக ஆணி அடித்ததை போன்று இதயத்திலே பதிவு செய்து கொள்ளுங்கள். நம்ம அம்மாவும் அத்தாவும் நம்முடைய மனைவியும் மக்களும் ஒரு பொருளை சொன்னா எப்படி 2 நாள் ஆனாலும் 10 நாள் ஆனாலும் மறக்காம போய் வாங்கிட்டு வந்து பிரியப்பட்டு கொடுக்கிறோமோ அதே மாதிரி பிரியப்படுங்கள். அல்லாஹ்வை தொழ வேண்டும், அல்லாஹ்வுடைய வணக்கத்தை பாழ்படுத்தக்கூடாது. பின்னால் ஒரு கூட்டம் வரும், அவர்கள் தொழுகையைத்தான் வீணடிப்பார்கள், அவர்கள் தொழுகையைத்தான் வீணடிப்பார்கள், மனோ இச்சைகளைத்தான் அவர்கள் பின்பற்றுவார்கள். அவர்களுக்கு கை என்ற நரகம் இருக்கிறது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றானே. எச்சரிக்கை செய்யப்பட்ட அந்த கூட்டத்தாரை விட்டு அல்லாஹ் நம்மை காப்பாற்றி வாரம் ஒரு முறை வரக்கூடிய பெருமக்கள் நேரத்தோட பள்ளிவாசலுக்கு வாங்க. எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.